மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, அருமையான நாளிலே உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய சந்நிதியிலே வரவும், உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தை உணரவும், உம்முடைய கிருபையின் நிழலிலே மறைந்து கொள்ளவும் தேவரீர் எங்களுக்கு பாராட்டி இருக்கிற கிருபைகள் இரக்கங்களுக்காக நன்றியுள்ள ஹிருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே எங்கள் மத்தியிலே கடந்து வந்து எங்களை ஆசீர்வதிக்கவும், எங்களுடைய தியானங்கள் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்திற்கு உற்சாகப்படுத்துகிறதாய், ஊக்குவிக்கிறதாய், மற்றவர்களை தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக இழுத்து கட்டி கர்த்தருடைய நாமம் மகிமைக்கென்று காரியங்களை செய்வதற்கேற்ற காரியங்களை தேவன் செய்யும்படியாக உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் பேசும், நாங்கள் கேட்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவினுடைய இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை எல்லாரையும் நேர்ல பார்க்கிறதாக நினைத்து உங்களை அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளிலே தினந்தோறும் அதிகாலை வேளையிலே இந்த ஒரு வாய்ப்பினை தந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்வதோடு, இதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிற Calvary Chapel ட்ரஸ்ட், அதற்கு உண்டான நம்முடைய பிள்ளைகள், இதை ஒழுங்கு செய்திருக்கக்கூடிய அன்பான பிள்ளைகள், கலந்து கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே ரெவரண்ட் நாராயண் வாமன் திலக் என்ற ஒரு மிஷினரியை குறித்து, ஒரு தேவனுடைய மனிதனை குறித்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நாளினுடைய வேதாகம பகுதி ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஐந்து முதல் பத்து வசனங்கள். அந்த பகுதியை வாசிக்கும் போது நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்திலிருந்து பத்து வசனங்கள். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு, தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசனமாயிருந்தது.
அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது என்றார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். நோவா சேம், காம், யாப்பேத் என்னும் மூன்று குமாரரை பெற்றான் என்று சொல்லி இந்த காரியங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இந்த நாளினுடைய வேத வாசிப்பு என்று பார்க்கும்போது ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்கள், ஒன்று முதல் அந்த அதிகாரம் முடிய பத்தாம் அதிகாரத்தினுடைய பத்தொன்பதாவது வசனம், இதை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். அங்கே எட்டாம் அதிகாரத்தினுடைய ஆறாவது வசனத்திலேயும் பதினான்காவது வசனத்தையும் நாம் வாசிக்கும்போது, தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று சொல்லி இந்த ரெண்டு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்க முடியும். ரெண்டு சாமுவேல் எட்டாம் அதிகாரம் ஆறாவது எட்டாவது வசனங்கள். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று. தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் காப்பாற்றினார் என்று பார்க்கும்போது, அந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது அநேகரை முறியடித்து, பகைவர்களை முறியடித்து அங்கே வெற்றி காண்கிற ஒரு ராஜாவாக தாவீதை பார்க்க முடிகிறது. இப்படி வெற்றி காண்பதற்கான காரியங்கள் என்ன என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்கும்போது ஏழாம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றார். இந்த தாவீதின் ஜெபத்தை நாமும் கூட தினமும் ஜெபிக்கும்படியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஒரு கிறிஸ்தவருடைய வீடு அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருக்கிற வீடாக, ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற வீடாக, ஆசீர்வாதத்தை கொடுக்கிற வீடாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த தாவீதினுடைய ஜெபம் தேவனிடத்திலே அப்படியான ஒரு ஜெபமாக இருந்தது. எனவே தாவீது போன இடத்துல எல்லாம் கர்த்தர் அவனை பாதுகாத்தார், காப்பாற்றினார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியக்காரர்களே, இந்த நாளிலும் கூட காலை வேளையிலே இந்த ஆசீர்வாதமான ஜெபத்தை கர்த்தர் நமக்கு வாய்க்க பண்ணுவார் என்கிற விசுவாசத்தோடு கூட ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இந்த நாளினுடைய மனப்பாட வசனம் என்று சொல்லும்போது அது மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதே என்றும் கர்த்தர் கண்டு மனுஷனை பூமியிலே உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அது ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். இந்த வசனத்தை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். இது ஏன் மனப்பாடம் பண்ணணும்னா, நம்மை பார்த்து தினமும் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். நான் இந்த உலகத்திலே படைத்த அந்த நாள் என்னுடைய பெற்றோர்களுக்கு, என்னை சார்ந்தவர்களுக்கு, என்னுடைய ஊருக்கு அது ஆசீர்வாதமாக இருந்ததா? கட்டாயம் ஆசீர்வாதமாக சந்தோஷமாக இருந்திருக்கும் என்று நம்புவோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிற அந்த நிலையிலே நான் ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழுகிறேனா? பிறருக்கு மனஸ்தாபத்தை உண்டு பண்ணக்கூடிய வாழ்க்கை அல்ல, மகிழ்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய வாழ்க்கையை நான் வாழுகிறேனா என்று கேட்டு பார்க்கும்படியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதே என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது ஆண்டவர் அப்படி நினைக்கிறாரு, ஆண்டவருடைய இது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா தினந்தோறும் நாம் தேவ சமூகத்திலே சென்று தேவனுடைய வார்த்தையின் நிழலிலே, அந்த கண்ணாடியிலே நம்மை ஆராய்ந்து பார்க்கும்படியாகவும், என்னுடைய இருதயத்தின் நினைவுகளின் தோற்றம் எப்படி இருக்கிறது, அது பிறருக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடியதாக, பிறருடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையை கொண்டு வரக்கூடியதாக, பிறரை ஆசீர்வதிப்பதாக இருக்கிறதா என்று யோசித்து பார்க்கவும், என்னை தேவன் படைத்ததற்காக வருத்தப்படாதபடிக்கு நான் கர்த்தருடைய பார்வையிலே இருப்பதற்கு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்பதற்கான வசனமாக இது இருக்கிறது என்று நாம் எடுத்துக்கொள்வோம். அருமையானவர்களே, இந்த தியானத்தின் இந்த வசனங்களின் அடிப்படையிலே இந்த நாளிலே ரெவரன் நாராயண் வாமன் திலக் என்பவரை குறித்து சில காரியங்களை நாம் சிந்திக்கும்படியாக அழைக்கப்படுகின்றோம்.
இந்த ஆண்டவராகிய தேவன் மனுஷனை படைத்தது தனக்கு மனஸ்தாபம் இருக்கிறதாக இருக்கிறது என்று சொல்லி சொன்ன அந்த காலங்களிலே தானே, அந்த காலங்களிலே அந்த நாட்களிலே நோவா என்பவரும் தாவீது என்பவரும் இருந்த அந்த காரியங்களை பார்க்கும்போது தாவீது போன இடத்துல எல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே தயவு கிடைத்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காலங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே உலகம் வித்தியாசமாய் போய்கொண்டிருக்கக்கூடிய காலங்களிலே நம்மை தேவன் படைத்திருக்கிறார் என்கிற நிலையிலே நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக அழைக்கப்படுகின்றோம். இந்த ரெவரன் நாராயண் வாமன் திலக் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ரத்னகிரி மாவட்டம் கரஜ்கான் கிராமத்திலே மகாராஷ்டிரா மாநிலத்திலே அவர் பிறந்தார் என்று சொல்லி அறிகிறோம். இவர் இந்திய கிறிஸ்தவ மராத்தி கவிஞர், புகழ்பெற்றவர். பிராமண இந்து குலத்திலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர். சித்பவன் என்ற அறிவுசார் மற்றும் கலாச்சார அந்த பகுதியிலே அவர் மிகவும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஆண்டவர் யார், உண்மையின் ஆழம் என்ன, உண்மை என்பது என்ன என்பதை தேடின ஒரு மனிதனாக அவர் காணப்பட்டார். அதற்காக அவர் சமணம், புத்தம், இஸ்லாம் போன்ற இந்த மதங்களினுடைய அல்லது அந்த கோட்பாடுகளை அவர் மிகவும் ஆராய்ந்தார். எப்படியாயிலும் உண்மையை கண்டுகொள்ள வேண்டும் என்ற அந்த ஆசையோடு கூட அவர் ஆராய்ந்தார். அப்படி ஆராய்ந்த போது ஒரு நாள் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ரயில் பிரயாணம் செய்து கொண்டிருந்த போது அங்கே ஒரு மிஷினரியை அவர் சந்தித்தார். அந்த மிஷினரி தர்மையான நண்பருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு எப்படிப்பட்டது, அவருடைய ரட்சிப்பு நமக்கு என்ன செய்யும் என்ற காரியங்களை மிகவும் விளக்கமாக சொன்னது நிமித்தமாக ஆண்டவர் அருமையான திலக் அவர்களுடைய கண்களை கர்த்தர் திறந்தார். அவர் அங்கேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். அந்த நாள் முதற்கொண்டு அவர் ஆண்டவரை சுமந்து திரிகிற ஒரு சுவிசேஷகராக அநேக இடங்களிலே ஊழியர்களை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன் ஐந்தாவது ஆண்டிலே தன்னுடைய முப்பத்தி நான்காவது வயதிலே அவர் ஞானஸ்நானம் பெற்றார். அவருடைய மனைவி லட்சுமி பாய் சில ஆண்டுகள் இவர் ஆண்டவராய் இயேசுவை ஏற்றுக்கொண்ட நிமித்தமாக பிரிந்து வாழ்ந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டிலே தன்னுடைய மகனுடன் சேர்ந்து அவரும் ஆண்டவராய் இயேசுவை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி அறிகிறோம். அருமையானவர்களே, இந்த அருமையான தேவனுடைய மனிதர் எப்படியாயிலும் கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்ற ஒரு நோக்கம் மாத்திரமல்ல, இந்த கலாச்சார இந்த இன்றைய சூழலிலே இருக்கக்கூடிய அப் அப்போது அந்த சூழலில் இருக்கும்போது மக்களுக்கு எந்தெந்த விதத்திலெல்லாம் உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த ஆசையோடு கூட அவர் அநேக காரியங்களை செய்தார் என்று வாசிக்கிறோம். நாராயண வாமன் திலக் கல்வி மற்றும் சமூக சீர்திருத்தத்துக்கான பங்களிப்புகளுக்கு மிகவும் பிரபலமானவர். தனது ஆரம்பகால வாழ்க்கையில் தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் மற்றும் ஒதுக்கப்பட்ட சமுதாயத்தினருக்கு கல்வி கற்பிப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் இந்தியாவில் உள்ள கிறிஸ்தவ மிஷனரி இயக்கத்தில் இணைந்தார். ஒடுக்கப்பட்டவர்களுடைய மே ஒடுக்கப்பட்டவர்களை மேம்படுத்தும்படியாக அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த அர்ப்பணிப்பு அனைத்து சமூக பின்னணியிலிருந்து வரும் மக்களுக்கு, குறிப்பாக பெண்களின் கல்வியின் சிறப்பு கவனம் செலுத்தி பள்ளிகளையும் கற்றல் நிறுவனங்களையும் நிறுவ அவரை தூண்டியது. நாம் ஆரம்பத்திலே ஒரு பாடலை கேட்டோம். அந்த பாடல் பஜன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது ஹிந்தியிலே இருக்கிறது. அதனுடைய அர்த்தம் எனக்கு தெரியவில்லை. உங்களிலே ஒருவேளை ஒரு சிலருக்கு தெரிந்திருக்கலாம். அநேக ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது பாடல்கள் பாடியிருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல ஒரு கவிஞர், நன்றாக பாடுபவர். அவர் ஆரிய சமாஜ் என்ற ஒரு ஆரிய தர்மம் என்ற ஒரு சபையை ஏற்படுத்தி அந்த சபையிலே பெண்களை அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகளோடு கூட இருக்கக்கூடிய பெண்களை விடுவிப்பதற்காகவும் ஜாதி பாகுபாடுகளை பாகுபாடுகளை களைவதற்காகவும் அவர்களுக்கு கல்வி, சமூக சமத்துவம் தருவதற்கும் என்னென்ன செய்ய முடியுமோ அவைகளையெல்லாம் செய்யும்படியாக அவர் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்.
தர்மியான மனிதனுடைய வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு காரியம் இருக்கிறது என்று சொன்னால், அவர் ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமை உரிமைகளுக்காக அதிகமாக வாதிட்டார், போராடினார். அப்படி செய்தபடினாலே அவருக்கு அநேக எதிர்ப்புகள் வந்தது. தன்னுடைய குடும்பம் அவரை தள்ளி வை ஒதுக்கி வைத்து விட்டது. சமூக மத சீர்திருத்தங்கள் இந்தியாவில் ஆழமாக வேரூன்றிய ஜாதி அமைப்பு மற்றும் ஆணாதிக்கத்தை அவர் எதிர்த்தார். அப்படியானால் ஆணாதிக்கத்தை ஒழிக்கும்படியாக, சமுதாய சமத்துவ சமுதாயத்தை அளிக்கும்படியான காரியங்கள் என்னென்ன இருக்கிறதோ அதையெல்லாம் செய்யும்படியாக அவர் அதற்காக மிகவும் பாடுபட்டார். இந்திய மரபுகளை பின்பற்றி கிறிஸ்துவின் அன்பை இந்தியர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதிலே மிகவும் கவனமாக இருந்தார். அதற்காக மிகவும் பாடுபட்டார். இவர் எடுத்துக்கொண்ட அந்த வேதாகமத்தினுடைய அடிப்படை என்று சொல்லி பார்க்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை அவர் அடிப்படையாக எடுத்துக்கொண்டார். நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தின் அடிப்படையிலே அநேக சமூக சீர்திருத்தங்களை அவர் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்திய தேசத்திலே ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டிலே பிறந்த அவர் எப்படியாயிலும் விடுதலையையும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்பதிலே மிகவும் ஜாக்கிரதையாக இருந்தார். தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்த்தும்படியாக அவர் பாடுபட்டார் என்று வாசிக்கிறோம். ஒரு பிராமண குடும் குடும்பத்திலிருந்து வந்த அவர் இப்படிப்பட்ட குடும்பத்திலே இருக்கிறவருடைய வாழ்க்கையும் ஆண்டவருக்கு தேவை என்ற அந்த ஒரு ஆசையோடு கூட அவர்களுக்கு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை சொல்லி சமுதாயத்திலே மாற்றங்களை கொண்டு வருவதற்காக அவர் பாடுபட்டார் என்பதை நாம் அறிகிறோம். அவருடைய வாழ்க்கை பாடத்தை குறித்து நாம் பார்க்கும்போது, முதலாவதாக அவர் கல்விக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். எல்லாரும் கல்வி கற்க வேண்டும், குறிப்பாக பெண்கள் மற்றும் கீழ்ஜாதி மக்கள் அவர்கள் கல்வி கற்று கொள்ள வேண்டும் என்பதற்காக பள்ளிகள், கல்வி வாய்ப்புகள் ஆகியவைகளை அதிகமாக அதற்கென்று அதிகமாக சிரத்தை எடுத்து பள்ளிகளை உண்டாக்கி அவர் அதற்கான முயற்சிகளை செய்தார்.
அது மாத்திரமல்லாமல் சுவிசேஷத்தை கொடுக்கிற அதே நிலையில வறுமையிலிருந்து மக்கள் விடுபட வேண்டும், ஒடுக்குமுறையிலிருந்து மக்களை மீட்க வேண்டும் என்பதற்காக கல்வி ஒன்று மட்டும்தான் இவர்களை முன்னேற்ற முடியும் என்ற அந்த ஒரு அடிப்படையிலே அவர்களுக்கு அந்த கல்வி ஸ்தலங்களை ஏற்படுத்தினார் என்று பார்க்கிறோம். இது இவர் கல்விக்கான அர்ப்பணிப்பு என்பதை அறிகிறோம். அது மாத்திரமல்ல, சமூக நீதிக்காக அவர் போராடினார். ஜாதி அமைப்பை எதிர்த்து போராடுவதற்கும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காக வாதிடுவதற்கும் திலக்கின் அர்ப்பணிப்பு சமத்துவம் இன்மை குறித்த தமது சொந்த அணுகுமுறைகளை பற்றி சிந்திக்க நமக்கு இந்த நாளிலும் ஒரு உணர்வுகளை தருகிறது என்று பார்க்கிறோம். சமத்துவமற்ற சமுதாயம் இந்த உலகத்திலே இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். பல சமயங்களிலே நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்று நாம் நினைக்கின்றோம். Calvary Chapel போன்ற நம்முடைய அநேக இந்த அறக்கட்டளைகள், இந்த நிறுவனங்கள் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதோடு மாத்திரமல்லாமல் விளிம்பு நிலையிலே இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக அவர்களால் ஆன எல்லா முயற்சிகளையும் செய்து வருகிறதை எண்ணி பார்க்கும்போது அதுவே கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கான அடிப்படை காரியங்களாக, பின்பு தேவனை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்வதற்கான காரியங்களாக இருக்கிறது என்பதை உணர்ந்து செய்யக்கூடிய காரியமாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, கலாச்சார இடைவெளிகளை குறைக்கும்படியாக இந்திய கலாச்சாரத்துடன் கிறிஸ்தவ போதனைகளை சமரசம் செய்ய திலக் பணியாற்றியது நாம் சேவை செய்ய அழைக்கப்பட்டவர்களுடைய கலாச்சாரங்கள் மற்றும் சூழல்களை புரிந்து கொள்வதனுடைய முக்கியத்தை நினைவூட்டுகிறது. கலாச்சாரத்தின் மூலமாக, இந்திய கலாச்சாரத்தின் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை நாம் வாழுகின்ற அந்த கலாச்சாரத்தின் அடிப்படையிலேயே கற்றுத்தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட அவர் பல காரியங்களை செய்தார் என்று பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலேயும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அருமையான ஊழியத்திற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம்.
நம்முடைய திருச்சபைக்காக, நமக்கு கொடுத்திருக்கிற திருச்சபைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற அதே வேளையிலே நம்முடைய திருச்சபையின் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மேடு பள்ளங்கள், கஷ்ட நஷ்டங்கள் அவைகளை உணர்ந்தவர்களாக நம்மால் ஆன காரியங்களை செய்வதற்காக அவர்களுக்கு தேவையான விழிப்புணர்வையும் அன்போடு கூட அநேக சேவைகளையும் செய்வதன் மூலமாக நாம் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய முடியும் என்பதை அறிந்து இந்த நாட்களிலே கல்வாரி சேப்பல் ஊழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஆங்காங்கே நீங்கள் இருக்கிற இடங்களிலே செய்து வருகிற ஊழியங்கள் கர்த்தருக்காக செய்யக்கூடிய ஊழியங்கள் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் செய்யும்போது அதிலே தேவன் மகிமைப்படுகிறார். சிறிய எனக்கு தெரிந்த வரையிலே பிறந்த குழந்தை முதல் வயதாகி மரிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வரைக்கும் கல்வாரி சேப்பல், நம்முடைய கல்வாரி சேப்பல் ஊழியம் செய்து வருகிறது என்பதை நான் அறிந்திருக்கின்றேன். அப்படியாக எங்கெங்கெல்லாம் அன்பு செலுத்த முடியுமோ, எங்கெல்லாம் அக்கறை செலுத்த முடியுமோ, எங்கெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அங்கெல்லாம் உதவிக்கரம் நீட்டி தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதிலே முன்னின்று நடத்துகிற இந்த அருமையான ஊழியக்காரர்களுடைய வாழ்க்கையில தேவன் மேன்மையான காரியங்களை செய்வார். ஏனென்றால் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது, இந்த சிறியரில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்பது. தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக, தேவனுடைய நாமத்தை உயர்த்தும்படியாக நாம் செய்து வருகிற இந்த எல்லா ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அனுதினமும் காலையிலே இந்த அருமையான தியானத்தை ஒழுங்கு செய்திருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காக ஆண்டவரை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். அதிலே பங்கெடுக்கிற, அதிலே பங்கு கொள்ளுகிற அருமையான தியானத்தை கொடுக்கிற அருமையான தேவதாசர்களுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். தொடர்ந்து நாம் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, காலை வேளைக்காக நன்றி உள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான நாராயண் வாமன் திலக் இந்த சமுதாயத்துக்கு செய்த நன்மைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவரை போல இருக்கிற இடங்களிலே எங்களால் ஆன நன்மைகளை செய்யும்படியாக கர்த்தாவே எங்களை பழக்குவியும்.
முயற்சியோடு கூட காரியங்களை செய்ய உதவி செய்யும். உம்முடைய நாமத்திற்கு மகிமை சேர்க்க எங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ அவைகளெல்லாம் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும்படியாக உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். Calvary Chapel ஊழியங்கள் அத்தனையும் அதை எடுத்து நடத்துகிற உம்முடைய பிள்ளைகள் அத்தனை பேரையும், குடும்பங்களையும், பிள்ளைகளையும், பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியுங்கப்பா. இந்த வெயில் அதிக கொடுமையாக இருக்கிறதப்பா. தேவன் எங்களை தம்முடைய கிருபைக்குள்ளாக மூடி மறைத்துக் கொள்ளும்படியாக உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்து காத்துக்கொள்ளும், நடத்தும். அருமையான அண்ணனுக்காக, அக்காவுக்காக, அன்பு பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காக, எல்லா பாஸ்டர்களுக்காக, அவருடைய குடும்பங்களுக்காக, பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதியும். தொடர்ந்து தேவ கிருபை எங்களோடு கூட எங்களை வழி நடத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஜெப குறிப்புகளை ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே வைக்கிறோம். நீண்ட நாட்களாக கேட்கப்படாத ஜெபங்கள் இருக்குமே ஆனால் என் தேவன் இந்த நாளிலே இந்த ஜெபத்திற்கு பதில் தந்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக காரியங்களை செய்யும்படியாக உம்மை நோக்கிப்பார். காத்துக்கொள்ளும், நடத்தும், மகிமைப்படும். துதிகன மகிமையாவும் எடுத்துக்கொள்ளும். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.